அரோகரா
ஞானவேல் குமரனுக்கு, நட்சத்திரகிரி வாசனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வயானை கணவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சிவ சுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வயானை கணவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் குமரனுக்கு, நட்சத்திரகிரி வாசனுக்கு, நட்சத்திரகிரி ராஜனுக்கு, சுயம்புநாதனுக்கு, சிவ சுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, தெய்வயானை கணவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா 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 அரோகரா
அரோகர்.
அரோகரா.
சரணம். காலனிடத்தணுகாதே காசினியில் பிறவாதே, காலனிடத்தணுகாதே காசினியில் பிறவாதே, சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலையனு கரியானே, மாலையனு கரியானே, மாதவரை பிரியானே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே. முத்தை தருபத்தி திருநகஜத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்தி குருவரஜன போதும். முத்தை தருபத்தி திருநகஜத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்தி குருவரஜன போதும். முக்கட்பரமக்கு சுருதிய முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்தி முவர்க்கத்தமரரு மணி பேண. பத்து தனிதத்தை கணிதொரு ஒற்றை கிரிவத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்டத்தை கிரியில் இரவாக. பத்தற்கிரிதத்த கலவிய வச்சை புயமெச்ச தகுவொரு பட்சத்தொடு ரட்சித்தருவது ஒரு நானே. தித்தித்தைய பொத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்க கணடிக்க கடுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவதொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பபுரிக்கு திரகடகஜன போதே. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை குக்கு பிடிகன முதுகூகை. கொட்புட்சண நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்து புறபட பெருமாளே. கொட்புட்சண நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்து புறபட பெருமாளே பெருமாளே பெருமாளே.
சரவணே பவே குகேசன் முகனே சரணம். சரவணே பவே குகேசன் முகனே சரணம். அறுமுகம் படைத்தே ஐயனே சரணம். குன்றுதோராடுகின்ற குமரா சரணம். குறைவின்றி வைக்கின்ற முருகா சரணம். குறைவின்றி வைக்கின்ற முருகா சரணம். என்றும் ஓர் குறைவின்றி வைக்கின்ற, என்றும் ஓர் குறைவின்றி வைக்கின்ற என் நட்சத்திர கிரிவாழ் குமரா சரணம். என் நட்சத்திர கிரிவாழ் குமரா சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கு நாங்க இன்னைக்கு வந்து மார்கழி ஒன்று மாத பிறப்பு, மார்கழி மாத பிறப்பு செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையும் மார்கழி மாத பிறப்பும் சேர்ந்து வந்திருக்கிறது இன்றைய தினம் ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் முருகப்பெருமான் நம்மளை எல்லாரையும் பார்க்கணும்னு நினச்சிருக்கார். அதனால தான் நம்ம எல்லாரும் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து போயிட்டாங்க. இப்போ தீபாராதனை முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஆயிரம் பேர் வர போகிறாங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை பூஜையில், மாத பிறப்பு செவ்வாய்க்கிழமை பூஜையில் இன்றைய தினம் உங்கள் எல்லாரையும் முருகப்பெருமான் பார்க்கணும்னு நினச்சதால தான் நம்ம எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் முருகப்பெருமானை கையெடுத்தே கும்பிட முடியும். அப்போ நம்ம எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் இருக்குது. அப்புறம் வேற என்ன வேணும்? பாக்கி எல்லாமே கிடைக்கும். பத்து நாள் முன்ன பின்ன ஒரு சில விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கடவுளை திட்டுவோம், எனக்கு ஏன் நடக்கலை, எல்லாருக்கும் நடக்குதே, ஏன் இன்னைக்கு நடக்கலை அப்படின்னு. இன்னைக்கு நடந்தால் அது சிறப்பாக இருக்காது. அதனால தான் முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, உனக்கு என்னைக்கு நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அன்னைக்கு நடத்துவார். நம்மளுடைய ஆற்றாமையால், நம்மளுடைய புரிதல் இல்லாத காரணத்தால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு நடக்கணும், இப்போவே நடக்கணும், உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் எதை எப்போ எப்படி செஞ்சால் சிறப்பாக இருக்குமோ அதை அப்போ அப்படியே முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்கும் சிறப்பாக செய்து கொடுப்பார். அவருக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது. எல்லாமே முருகப்பெருமான் கலியுக கருணாமூர்த்தி, அதாவது நம்ம கோயிலில் அனுகிரகமூர்த்தியாக இருக்கார்.
இது வந்து தலமே வந்து பரிகார தலம் கிடையாது, இந்த தலமே அனுகிரக தலம். நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றது, அதாவது அருளாசி புரியறதுக்காக தான் முருகப்பெருமான் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. நம்மளெல்லாம் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காகவும் நம்மளாம் நல்லா பார்த்துக்கிறதுக்காகவும் தான் முருகப்பெருமான் அந்த கலியுகம் முடியும் வரை, சூரியன் சந்திரன் உள்ள வரைக்கும் இங்கே இருந்து நம்மளை எல்லாரையும் பார்த்துக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, உள்ளார்ந்த அன்போடையும் உண்மையான பக்தியோடையும் முருகப்பெருமான சரணாகதி அடையணும். எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துக்குவார். எல்லா நிலையிலையும் அவர் நம்மளை கூட வச்சுக்குவார். இப்போ தைப்பூசம் வரப்போகுது. உங்கள் எல்லாருக்கும் அரிய தகவல் சொல்கிறேன். உலக நாடுகள் எல்லா இடத்துலையும் இந்த சிவஸ்ரீ அண்ணா இணையதளம்னு ஒரு இணையதளம் இருக்குது. அந்த பிள்ளையார்பட்டியில் தலைமை குருக்களாக இருக்கார். பாடசாலைன்னு சொல்லக்கூடிய குருகுலம் நடத்தி ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆயிரக்கணக்கான இந்த கோயிலில் பூஜை செய்யக்கூடிய மாணவர்களை தயார் பண்ணி அமைச்சிருக்காங்க. அவருடைய அருளாசியோட சிவஸ்ரீ அண்ணா இணையதளம் அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளத்தில் ஒரு கோடி முறை உலக நன்மை கருதி ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரம், இந்த மகா மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி வாயால் சொல்லிட்டோம் அப்படின்னாலே இது வரைக்கும் அந்த சொல்ற வரைக்கும் செஞ்ச பாவம் எல்லாம் போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு முறை ஓம் சரவண பவா அப்படின்னு சொன்னோம்னா அந்த சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் செய்த அனைத்து பாவங்களும் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லி வரலாறுகள் சொல்லுது. அதனால இந்த தைப்பூசம் வரைக்கும் நீங்க கோயிலுக்கு வந்து செய்தாலும் சரி, உங்க வீட்டிலேயே செய்தாலும் சரி, ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வீட்டில் இந்த ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு கோடி முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கே சங்கல்பம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பக்தர்கள் எல்லாருமே, நம்ம நட்சத்திரகிரிக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமைக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே இது உலக நன்மைக்காக நடக்குது. உலக நன்மைக்காகனா இந்த உலகத்திலேயே நம்ம இருக்கோம் இல்லையா, அதனால கண்டிப்பா நமக்கும் நன்மை நடக்கும். இந்த உலகத்துல எல்லா விதமான ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும், மிக வர சௌபாகியனோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி தான் அந்த மகா மந்திர ஜபமானது நடக்குது. இந்த ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சடாட்சர மந்திரங்களை ஒரு கோடி முறை முருகப்பெருமான இப்ப நான் என்ன ஒரு வாட்டி சாமி அப்படின்னு கூப்பிட்டா நம்ம திரும்பி பார்ப்போம். சமயத்தில் காதில் கேட்காம இருக்கு இல்லையா, காதில் கேட்கல நம்ம என்ன பண்ணுவோம், என்னடா சாமி கூப்பிட்றோம் போயிட்டே இருக்காரு, நடந்து போயிட்டே இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கேட்டிருக்கோம், கேட்காம இருந்திருக்கோம். ஆனால் முருகப்பெருமான்கிட்ட ஒரு கோடி முறை நம்ம அவரை கூப்பிட்டு கேட்கும்போது நூறு சதவீதம் நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். நம்ம எல்லாருடைய வாழ்விலும் இகபர சௌபாகியங்களோட நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அமோகமா ஆனந்தமா சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்பை முருகப்பெருமான் அருள்வாரு. அதனால சரியா ஒரு இந்த நேரத்துல இந்த ஒரு புண்ணியமான தருணத்துல இப்ப நம்ம இதை ஆரம்பிச்சு வைக்கிறோம் நம்ம கோயில்ல. நீங்க எல்லாரும் தினமும் தைப்பூசம் வரை உங்களால முடிந்த வரை இந்த மகா மந்திரத்தை நம்ம சொல்லணும். சொல்லமா? வெற்றிவேல் முருகனுக்கே. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சரவணபவ ஓம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சரவணபவ ஓம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சரவணபவ ஓம். ஓம் சரவணபவ ஓம்
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
சரவணபவ ஓம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ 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 சரவணபவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சரவண பவ ஓம்.
ஓம்
சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஒரு ஆறு முறை சொல்லாமா? ஓம் சரவணபவ
ஓம் சரவண சரவண பவ ஓம் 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 சரவண பவ.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அங்கேயே இருங்க, எல்லாரும் வருவாங்க அங்கேயே.
நல்லா
திருப்பி.